அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகேஷுக்கு பெருசாக ஆப்பு வைக்க போகிறாங்க முருகன். அவர் மூலமாக எல்லா ரகசியமும் மொத்த குடும்பத்துக்கும் தெரிய போகுதுன்னே சொல்லலாம். ம முருகன் தான் வந்து நெருங்கிய தன்னோட தோழன்னு தெரிஞ்சு மகேஷ் ஆடி போயிட்டுருக்காங்க. ஏன்னா முருகனுக்கு வந்து மகேஷோட எல்லா ரகசியங்களுமே தெரியும் அப்படின்னு ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே சிவராமன் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க, என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து இந்த முருகன் தான் வந்து எங்கள் வீட்டோட அதிர்ஷ்டமே அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா, அவனை வந்து எங்கேருந்து நீங்கள் அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன மாப்பிள்ளை உங்களுக்கு தெரியாதா, உங்கள் ஆசிரமத்துலேருந்து தான் வந்து இவனை வந்து நாங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னா, ஆமாம் அப்படின்னா அவரோட உண்மையான பேர் என்ன, இப்போ இருக்கிற பேர் இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை முருகன் கிடையாது, அது வந்து நாங்களாக செல்லமாக கூப்பிடுறதுக்கு பேர் வச்சோம் அவனுக்கு அப்படிங்கிறப்ப, அப்போ சின்ன வயசில் அவனோட பேர் என்ன அப்படின்னோன்னா அர்ஜுனன் அப்படின்னு சொல்கிறாங்க. அர்ஜுனன்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து மகேஷுக்கு வந்து வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருது. என்னடா இது இப்படியா, நம்மளோட நெருங்கிய தோழனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க. ஆசிரமத்தில் வந்து சின்ன வயசில் வந்து ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ வந்து நெருங்கிய நண்பர்களாக வந்து பழகியிருக்காங்க. இந்த பக்கம் வந்து அர்ஜுனனுக்கு வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா மகேஷுக்கு வந்து அவ்வளோ கோவம் வரும். அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தவங்க. ஆனால் அது மட்டுமே வந்து கிடையாது, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து மிகப்பெரிய ஒரு ரகசியம் வந்து ஒன்று இருக்குது. அவங்க இந்த பக்கம் மகேஷ் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு, அவர் எதனால் இப்படி இருக்காருங்கிற விஷயம் எல்லாமே வந்து இந்த பக்கம் முருகனுக்கு வந்து அவரை பற்றின எல்லா விஷயங்களும் அவருக்கு தெரியும். அதை வந்து சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் இதுக்கப்புறம் நம்ம வந்து இப்படியே யோசிச்சுட்டு இருந்தால் சரியாக வராது, மகேஷ் நீ சட்டுன்னு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் உன் கையை மீறி போகிறதுக்குள்ளே நீயா வந்து புத்திசாலித்தனமாக முடிவெடு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக போய் வந்து அவர் அங்கே ஆசிரமத்தில் வந்து இவருக்கு வந்து சின்ன வயசுலேயே தெரிஞ்சு எல்லாரையும் பார்த்துக்கிறாங்களா, அவர்கிட்ட போய் வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து மகேஷோட முழு சுயரூபத்தையும் வந்து காட்டுறாங்க. அப்போ பார்த்தா பியானோ வாசிச்சுக்கிட்டே வந்து அவரோட வந்து குருவை வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்னை பற்றின விஷயங்கள் வந்து உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, அது முக்கியமாக குறிப்பாக இந்த அர்ஜுனன் தான் முருகன்கிற விஷயத்தை வந்து நீங்கள் அவனுக்கு வந்து ஞாபகமும் படுத்தக்கூடாது, என்னை பற்றின தகவல் எதுவும் சொல்லக்கூடாது, அப்படி ஒரு வேளை சொன்னீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து சைடில் ஒரு பொருள் வந்து வச்சுருக்காங்க. அதை மாசாக வந்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் அவர் வந்து சொல்ல மாட்டேன்ப்பா, நீ தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போயிடு, நீயும் இங்கேருந்து வளர்ந்தவன் தானே அப்படின்னு சொல்கிறப்ப, அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து நான் இப்போ இவ்வளோ தூரம் அமைதியாக பேசிகிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில் வந்து நிம்மதி சந்தோஷம் இருந்தால் நான் உங்களை வந்து யாரையும் நான் தொந்தரவு செய்ய மாட்டேன், நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு வேணுங்கிறத கூட நான் எல்லாமே செய்வேன். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் உண்மையை சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு வந்து என் வாழ்க்கையில் வந்து விளாண்டிங்கன்னா அப்புறம் நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் தனியாக வந்து கண்ணாடி முன்னாடி வந்து அப்படியே ரூமில் இருக்காங்க. பார்த்து யோசிக்கிறப்ப கரெக்டாக இங்கே வந்து அவரோட சின்ன வயசு ஞாபகங்கள் ஒவ்வொன்றா வந்து வர ஆரம்பிக்குது. இந்த பக்கம் முருகன் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் அர்ஜுனனாக வந்து சின்ன வயசில் வந்து ஆசை ஆசையாக ஐஸ்கிரீம் கேட்டதுலேருந்து எல்லாம் ஓடி பிடிச்சி கண்ணா மூச்சி விளாண்டதுலேருந்து எல்லாம் தோளில் கை போட்டு பேசிக்கிட்டு இருந்த எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துட்டு இருக்கு. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து டக்குன்னு பார்த்தா கரெக்டாக அவரோட சின்ன வயசு ஃப்ரெண்டு வந்து அர்ஜுனன் அப்படியே வந்து நிற்கிற மாதிரியே இருக்குது. இவர் வந்து அப்படியே வந்து மெதுவாக பயந்துக்கிட்டே வந்து கையை வந்து தொட போகிறாங்க. பார்த்தா டக்குன்னு மறைஞ்சு போயிடுறாங்க காற்றுல. என்ன இது, நமக்கு இதெல்லாம் வேண்டான்னு ஞாபகப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சா எல்லாமே வந்து பழசு எல்லாம் ஞாபகம் வருது, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மகேஷ் வந்து குழம்பிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக அஞ்சலி பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னு பார்த்தா இங்கே வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி கையை பிடிச்சி இந்த மாதிரி ஏதாவது எந்த ஒரு சூழ்நிலையும் நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் ஏங்க உங்களை விட்டுட்டு போக போகிறேன், நீங்கள் முதல்ல வந்து புரிஞ்சுக்கங்க அப்படின்னு, நான் எந்த காலத்துலேயும் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரொம்ப thanks அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து மனசு நிறைவாக நிம்மதியாக அடையிறாங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து அவர் ஒரு டக் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் அஞ்சலி கையை மறுபடியும் தொடுறாங்க. பார்த்தா அஞ்சலிக்கு வந்து கையெல்லாம் வந்து சு முடியல, சூடாக இருக்குது. அதை பார்த்தோன்னே என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அது ஒன்றும் இல்லைங்க, காலையிலேருந்து கொஞ்சம் வேலை செஞ்சேன்னா அதான் கொஞ்சம் டயர்டாக இருக்குது, மற்றபடி ஒரு ஒன்றும் இல்லை, சாப்பிட்டு தூங்குனா சரியாக போய்டும் அப்படிங்கிறப்ப நீ அதெல்லாம் கூடாது, என் அஞ்சலிக்கு ஒரு சின்ன வந்து ஒரு விஷயம் தூசி பட்டால் கூட நான் தாங்க மாட்டேன், வா போகலாம் கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியை அழைச்சிட்டு கரெக்டாக வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்களை போய் வந்து பார்க்கலான்ட்டு கிளம்பி போகிறாங்க.